தேங்க்யூ ரொம்ப நன்றி அந்த ஒரு பியூட்டிஃபுல் இன்ட்ரோக்கு நான் கேட்டேன் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு இல்லை இல்லை நாங்கள் நிறைய ஹீரோஸ் பேசுகிறோம் உங்களுக்கு மட்டும் எப்படி பேசாமல் இருக்கும் அப்படின்னாங்க நான் என்றைக்குமே ஹீரோ கிடையாது உங்கள் வீட்டு பையன்தான் அண்டு ரொம்ப நன்றி உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் கிட்டே பிரசாந்த் நம்ம ப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க எவ்வளோ நேரம் இருப்பாங்கன்னு தெரியாதா அவங்களுக்குலாம் ஓகேவா டைம் ஓகேவான்னு நான் கேட்டேன் அப்போ அவங்க சொன்னால் இல்லைனா அவங்க தான் சொன்னாங்க பரவாயில்லப்பா நீ போடுப்பா நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க அந்த ஒரு பொறுமைக்கு உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ அண்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முப்பது வருஷத்தில் நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிட்டணும் நான் என்ன பார்த்து வளர்ந்தனும் என்னோடய ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க நீங்கள் யாரும் எனக்கு பொதுசு கிடையவே கிடையாது எனக்கு ஒன்றுமே இல்லாதப்போயும் எனக்காக நீங்கள் எல்லாேருமே இருந்திருக்கீங்க இன்றைக்கி நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தட் இந்த இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஏன்னா கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது கோவிட் ஒன்று டக்குன்னு வந்துருச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் ஐயோ

அண்ணா ஒரு எனக்கு ஒரு பத்து நாள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கதை கேட்டேன் சூப்பராக பண்ணேன் அப்புறம் அவன் எடுத்த ஒரு இது முன்னாடி எடுத்த அந்த சின்ன ஒரு பைலட் ஒன்று அமிச்சான் ரொம்ப நல்லா இருந்துச்சு ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான் ஒரு கிரைம் த்ரில்லர் அது அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ரின்றான் நான் சொல்கிறேன் டே அவனுக்கு என்னடா பிரச்சனை ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ரிக்கு பார்தியேட்ருக்காடா தேட்டரே இல்லைன்றாங்க பயமாக இருக்கு பெரிய படம்லாம் ஓடிடின்றாங்க பயமாக இருக்குடா அது தேட்டருக்கு பண்ணலாம் வா எனக்கு சம்பளமே வேணாம் நான் பண்ணுறேன் நான் நடிக்கணும் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும் வா தேட்டருக்கு போகலான்னு நான் சொன்னேன் ஓகேன்னு சொன்னேன் நான் செம்ம ஹாப்பி என்னடா டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டேன் ஓகே அப்படின்னு பார்த்தா அப்புறம் போகிறான் அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க என்ன ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க ஒரு சினிமாவை காப்பாற்றுறதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்க சினிமா எடுக்கல யாரோ ஒரு கிரிக்கெட் டேமில் இருக்கிறவங்களுக்கு இந்த பட ஆரம்பிக்கிறத ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தட் இஸ் தட் இஸ் பவர் ஆஃப் சினிமா அதுக்கப்புறம் வரான் எடுக்கிறான் எடுக்கிறான் அப்புறம் ஆஸ் யூஷுவல் தேட்டருக்கு வரதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல சின்ன படம் நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ் இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி என்னுடைய டெக்னீஷியன்ஸ் என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் இந்த சிறிகானா இருக்கட்டும் இந்த கோபாலாக இருக்கட்டும் என்னால் என்னென்ன என்னென்னலாம் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாற்றணும் வேறு யார் வந்து காப்பாற்ற நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன் அது பண்ண முடியாது என்னால் அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த அந்த டைமில் அவங்க அம்மா வேறு அவங்க கோவிலில் இழந்துட்டாங்க அவங்க அம்மா கடைசியாக என்கிட்ட சொன்ன வார்த்தையை என் பையனை பார்த்து கொண்டுறாங்க என்ன பண்ண முடியும் அவ்வளோ பெயின் சரி ஓகே இந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்த ஆஃப்டர் த த்ரீ இயர்ஸ் இன்றைக்கி இந்த படம் தேட்டிருக்க வருது நான் உங்ககிட்டலாம் ஒன்றே ஒன்று தான் கேட்டுக்கிறேன் நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம் சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்காதீங்க நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு ஒரு ரெண்டு ஹவர் கொடுங்க நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோம் எல்லோரும் தேட்டிருக்கோங்க சின்ன படம் முடிஞ்சளவு கெழுதுங்க ஹெல்ப் பண்ணுங்க இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே யாருமே காசு எதிர்பார்த்து காசு கூடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல அதனால தான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் ஃபிஃப்டீன்த் தேட்டிருக்கு வருது இங்கே காசு இங்கே இங்கே யாருக்குமே முக்கியம் இல்லை எங்களுக்கு எங்கள் இங்க இங்கே ஒர்க் தான் முக்கியம் இங்கே எங்கள் படம் தான் முக்கியம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் ஐ கான் சே என்னால் எல்லாருடைய பேரன் சொல்ல முடியல ஐ ஆம் சாரி அண்டு ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனீஸ்ண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஒரு பிரச்சனை இருக்குது மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது மகேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்ட் வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கு எப்படி அப்படின்ட்டு அது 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 எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல நானும் வந்துட்டு அண்ட் ட்ராயிங் மை லெவல் பெஸ்ட் நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு ஒன்று பண்ண முடிஞ்சது என்னால் நான் திருப்பியும் லேபிளில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ராஜா காமராஜனாக ஒரு பத்து பீஸோடு குடித்தாரு என்னால் பண்ண முடிஞ்சது இன்றைக்கி பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறான் எனக்கு வேறு ஒரு டைரெக்ட் ஒரு படம் கொடுக்குறாங்க அன் டிராயிங் மை லெவல் பெஸ்ட் நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க நிறைய மியூசிக் இருக்குது நிறைய கேமராலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் உங்கள்ட்ட கேட்டுக்கிறேன் சினிமா நல்லா இருக்கணும்னா நீங்கள் எல்லோருமே தேட்டருக்கு வரணும் நீங்கள் எல்லோரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும் ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாட்டில் ஜெயிக்குதுன்னா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னு எல்லாரும் தேட்டருக்கு போகிறாங்க நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்புலாம் கிடையாது நாங்கள் பதினஞ்சாந்தேதி வரோம் ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அவ்வளோதான் அண்ட் அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திரும்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும் ஸோ எல்லோரும் தேட்டிருக்குவாங்க இந்த படம் பாருங்கள் ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு தேங்க் யூ ஸோ மச் ஃபார் எவ்ரித்திங் தேங்க் யூ எந்த ஸ்டேஜுமே எனக்கு வாய்ப்பே கருது இதில் சதீஷ்னா பாருங்க என்னுடைய எல்லா படங்களும் சதீஷ்னா தான் எனக்கு பியூஆர்ஓ பண்ணிகிட்டே இருக்காரு எனக்கு தெரியாது உங்கள் எத்தனை பேரை வந்துட்டு அவர் எப்படி பார்த்துக்கிறாருன்னு எனக்கு தெரியல ஆனால் என்னுடைய நிறைய படங்களுக்கு நான் ரொம்ப கம்மி பேமெண்ட்டு தான் நான் கொடுப்பேன் ஆனால் ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்கன்னு சொல்லுவேன் உடனே கூப்பிடுவாரு நீங்களும் எப்படி எனக்காக வந்துக்கிட்டே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல என்னால் என்ன உங்களுக்கு பண்ண முடியுதுன்னு எனக்கு தெரியல ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சினிமாவில் நான் ஒரு இடத்துக்கு வரும்போது ஏன் சினிமாவில் இருக்கிறவங்கள எப்படி பார்த்துக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் அன்றைக்கி நான் அவளை பார்த்துக்கிறேன் தமிழ் படங்களுக்கு ஆங்கில டைட்டில் வைக்கிறதுக்கு ஒரு சரார் குறை சொல்லிட்டு இருக்காங்க ஸ்பானிஷையும் கலந்து வச்சிருக்கீங்க ஸ்பானிஷையும் சொன்னீங்க ஏன் அது அமியோ ஆராய்ச்சி ஆராய்ச்சிங்கிறது புழக்கத்தில் இருக்குது ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் சொன்னீங்க அமைக்கணும் அப்படியே தமிழ்லேயே வச்சிருக்கலாமே இல்ல நான் என்னன்னா நான் சொன்னலண்ணா அந்த ஜிஎம் சுந்தர் சார் ஒரு கேரக்டர் பண்ணிருக்காருன்னு சொன்னலண்ணா ஸோ அவருக்கு வந்து ஒரு ஸ்பானிஷ் கனெக்ட் இருக்கணும் என்ன அப்படின்னா ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கும் அவருக்கு அவரோட சின்ன வயசுல ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் இருக்கும் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஒரு இருந்து ஒரு ஒரு பொண்ணு மேலே வந்து ஒரு லவ் சின்னதாக ஒரு லவ் இருக்கும் ஸோ அந்த லவ் வந்து இவர் ஒன் சைடு லவ்வாக இருக்கும் ஸோ இவர் லாங்குவேஜ் புரியாதனால இவருக்கு அவங்க என்ன கன்வே பண்ணாங்க என்ன எதுன்றதே வந்து அந்த பொண்ணு சொன்ன மேட்ரு வரைக்கும் தெரி தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது அது கடைசி வரைக்கும் ஒன் சைடு லவ்வாக இருந்திருக்கும் அவங்களோட ஞாபகார்த்தமாக அவங்க அவங்க விட்டு போனதுலேருந்து சின்ன வயசுலேருந்து அவங்க ஸ்பானிஷ் சாங்ஸு ஸ்பானிஷில் என்னென்ன இருக்கோ அதை வந்து அவங்க ஞாபகார்த்தமாக அவங்க வந்து அந்த அவர் வந்து இது பண்ண ஆரம்பித்தார் ஸோ அந்த கேரேஜில் நடக்கிறதுனால சரி அவருக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேரேஜ்னு வைக்கிறதுக்கு பதிலாக அந்த ஸ்பெயினில் வந்து ஸ்பானிஷில் என்ன சொல்லுவாங்களோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸோ அதுக்கு வந்து அமிகோ அப்படின்னு வச்சால் வந்து அமிகோ கேரேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கேரேஜோட பேர் தான் நம்ம படத்துக்கு வச்சோம் கதைக்காலம் என்ன ஓசூர்ண்ணா ஓசூர் தான் ஃப்ரெஞ்சு சொல்லலாம் ஆமாம் ஓசூரில் ஸ்பானிஷ் பொண்ணுங்க நிறைய இருக்காங்களோ இல்லைங்கண்ணா இது அவரோட அவரோட வந்து முன்னாடியான விஷயங்கள் தானே அவரு அவரே வந்து இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி தான் போட்டே அவங்க அவரோட ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு ஜெய்னிங் மாதிரி நாங்கள் காட்டுவோம் அப்போ வந்து நம்ம கிறிஸ்டியானிட்டிஸில் வந்து நம்ம அந்த சர்ச்சஸ் எல்லாம் சர்ச் அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணுறதுக்கோசரம் நிறைய வந்து இந்த ஃபாரின் கண்ட்ரிஸ்லலாம் வந்து எல்லாம் அந்த இதுக்கெல்லாம் வருவாங்க இல்லைண்ணா ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு பொண்ணு வேற ஒன்றும் இல்லைண்ணா அவங்க போட்டுறதுக்கு முன்னாடி அவங்க கிளம்பிட்டாங்க

அவங்க பார்க்க வந்து கொஞ்சம் நம்ம இதுல பார்க்கும்போது கொஞ்சம் படத்துல வந்து ரொம்ப இருக்கும் படத்துல பார்க்கும்போது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு இந்த படமே ஒரு பெரிய இதுவா இருக்கும் பிரேக்கா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா இருக்கலாம் இருந்தது இதுலயே நீங்க வேற ரூபத்தில் இருக்கீங்க இந்த போஸ்டர்ல அது என்ன கத்தி மெக்கானிக் ஷாப்ல இருக்கும்

நம்மளை வந்து நம்ம டெவலப் பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணலாம் ஃபெஸ்டிவல்ஸ் பண்ணலாம் பண்ணலாம் அப்போதான் வந்து நான் மகேனா வந்து அப்போ ஒரு எனக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க என்னதான் வந்து பண்ணாலும் அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒரு யூடியூப் லெவலில் அந்த மாதிரியே இருக்குமே ஒரு ரினோட் ஆக்டர்ஸ் வந்து நம்ம யாராச்சும் நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற டைம்ல தான் எனக்கு வந்து ரொம்ப வருஷம் வந்து நான் அவர் படங்களோ அந்த டைம்ல வந்ததில்ல நான் அவர் நடிக்கிறாரா என்ன ஏதுன்னு கூட அந்த டைம்லலாம் எனக்கு தெரியல ரொம்ப நாளாக வந்து அவர் ஸ்கிரீனில் நான் பார்க்காம இருந்தேன் அப்போ தான் வந்து நாங்கள் டீமாக நாங்கள் வந்து அந்த பைலட் ஃபிலிம் நம்ம இது பண்ணும்போது இந்த கதைக்கு இவர் நல்லா இருப்பார் அப்படின்ற மாதிரி சரி இருந்தாலும் அவர் ஆக்டராச்சு சரி சினிமாவிலலாம் ஹீரோவாக பண்ணிட்ருக்காரு பைலட்லாம் பண்ணுவாரா அப்படின்ற டவுட் இருந்தது இருந்தாலும் வந்து சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் பண்ணது அந்த பைலட் ஃபிலிமை வந்து நான் இன்றைக்கி லைக் இந்த ஸ்டேஜை வந்து நான் இவங்க எல்லாருக்கும் கூடயும் ஷேர் பண்ணுறதுக்கு வந்து முக்கியமான ரீசனே நான் சினிமாவில் இருக்கிறதுக்கு அவர் தான் என்ன இல்லைன்னா வந்து நான் என் கெரியர் வந்து எப்படி ஆயிருக்கும்னு தெரியாது ஆஃப்டர் கோவிட் என்ன நான் பண்ணியிருப்பேன் அப்படின்றது தெரியாது அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணதுனால தான் இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணி இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வந்து முக்கியமான ரீசன் அவர் தான் பட் அந்த ட்ராவல்லே எங்களுக்கு வந்து நாங்கள் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஒரு ரெண்டு வருஷம் வந்து நான் அவர் கூட தான் வந்து நான் இருந்தேன் சென்னை வந்து அப்போ எனக்கு புதுசு வந்தேன்னா வேற எங்கேயும் போக மாட்டேன் அவங்க வீட்டுக்கு தான் போவேன் அவர் கூட தான் இங்கே நான் காலையில் கிளம்பி வந்தேன்னா ஒரு நாள் நைட்டு திரும்பி வரைக்கும் எல்லாத்தையும் பேசி முடிச்சு மறுபடியும் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா அவரை மட்டும்தான் எனக்கு சென்னையில் தெரியும் ஸோ வேறு யாருமே தெரியாது அதனால அந்த ஒரு அன்இன்ஃபெக்ஷன் லவ் மாதிரி தான் அது ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கும் நான் எப்பவுமே அண்ணா அண்ணா தான் நான் முதல் நாள்லேருந்து அண்ணான் தான் கூப்பிட்றேன் அவர் இன்ன வரைக்கும் எனக்கு லைக் எனக்கு ரெண்டு அண்ணா மூணு அண்ணா இருக்காங்க இது இவரும் அது எனக்கு என் ஃபேமிலியில் இருக்கிற அண்ணா மாதிரி தான் ஸோ அதனால என்னோடய என்னோட சக்ஸஸ் வந்து அவரு அவரோட படமா அடுத்த படங்கள் என்னென்ன பண்ணுறாரு அது வந்து அவருக்கு முக்கியம் இல்லை எல்லா இன்டர்வியூஸில் இருக்கட்டும் நாங்கள் அட்டென்ட் பண்ண இன்டர்வியூஸில் அவர் சொன்ன வார்த்தை வந்து பிரசாந்த் ஜெயிக்கணும் எனக்கு பிரசாந்த் ஜெயிக்கணும் பிரசாந்த்க்கோசரம் நீங்கள் படம் பாருங்கள் அந்த மாதிரி தான் வந்து இப்போ எல்லாம் கூட எனக்காக மட்டும்தான் அவர் பேசுகிறாரு ஸோ அதனால் கண்டிப்பாக என் சக்சஸ்ல வந்து நாளைக்கு நான் இன்னொரு ஸ்டேஜுக்கு நான் போகும்போது அதுக்கு மொத காரணம் வந்து மொத காரணமும் கடைசி காரணமும் அவர் மட்டும்தான் நீங்க வந்து மாஸ்டர் படத்துல பவானியா பதிச்சுட்டீங்க இப்போ லேபிளும் செட்டிங் ஆயிடுச்சு இந்த படமும் உங்களுக்கு லேபிளா அமையமோ அமையணும் டார்லிங் எனக்கு எனக்கு நான் நான் பண்ணுற எல்லா படங்களும் நான் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுக்குறேன் அது என்னுடைய என்னுடைய டேரக்டர்ஸும் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் கிட்ட கேட்டால் எனக்கு தெரியும் அது எண்ட் ஆஃப் த டே ஸ்க்ரீனுக்கு வரும்போது இது எப்படி எனக்கு எனக்கு அது புரியவே இல்லை நான் பயங்கரமா பண்றேன் எனக்கு இந்த படம் லேபில் தாண்டி எனக்கு இந்த பையன் ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆசை ப்ரோ ஏன்னா லோகேஷ் லோகேஷா மாதிரி தான் சினிமாவே அவனுக்கு எதுவுமே தெரியாது அவனுக்கு தெரிஞ்சது சினிமா பார்த்திருக்கான் மணிரத்னம் சார் பெரிய ஃபேன் அவனா படம் என்னன்னா கணத்தில் மூத்தன்ற உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பான் அவன் டிப்ரஸ் ஆனாலும் அதான் பார்ப்பான் சந்தோஷமா இருந்தாலும் அதான் பார்ப்பான் ஸோ அப்படி ஒரு ஒரு ஃபாலோவரா வந்து வரும்போது சினிமாவை நம்பி வரும்போது அவனுக்கு நான் கையை கொடுத்துதான் ஆகணும் என் படம் எல்லாமும் ஜெயிக்கணும் இந்த படமும் கண்டிப்பா ஜெயிக்கணும் இவனை நம்பி இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து என்னுடைய அப்பா இருந்துமே அதை அமையணும் அதான் நான் கேட்டுக்கிறேன் அதை நீங்க பேசுறப்ப எல்லாரையும் சொன்னீங்க ஹீரோயினை பத்தி மட்டும் குறிப்பு இல்லையே

ஃபர்ஸ்ட் திங் அவங்க என்ன பார்த்தா அவங்க எதுவும் பயந்துரக்கூடாது ஐயோ ஏதோ பயங்கரமாக நடிப்பா போல இருக்கு அப்படின்ட்டு அவங்கள ஃபஸ்ட்டு நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் ஸோ அதுக்கப்புறம் நல்லா நடித்தாங்க எங்கள் ஷூட்டிங் நடக்கும்போதே வீரம் அந்த இருந்து டைரக்டர் கால் பண்ணி இந்த மாதிரி கேட்டார் டக்குன்னு போனாங்க படம் ரிலீஸ் ஆச்சு வந்து ஸோ ஐஎம் வெரி ஹாப்பி ஃபார் இட் எனக்கு தெரியும்னா பட் இருந்தாலுமே எனக்கு தெரியுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சது தான் கொஞ்சம் பயந்துருவாங்க ஸோ அதனால எதுவுமே தெரியாத மாதிரி டைரக்டர் உங்களுக்கு ஒரு क्वेश्चन நான் இங்க இருக்கேன் हाय நான் சொல்லுங்க இப்போ என்னன்னா இப்போ வந்து உங்க படத்துல வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் ட்ரக்ஸ் வச்சிருக்கேன்னு இப்போ இப்போ வந்து தமிழ் சினிமாவுலயும் சரி அரசியலையும் சரி ட்ரக்ஸை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதனால தான் இந்த ஃபிஃப்டீன் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறீங்க இந்த படத்தை அன்னைக்கு ஏதாச்சும் டே வேணும் இதுக்கு தான் மறைஞ்சு நீங்கள் கேள்வி கேட்டீங்க இல்ல 15 தனக்கு ஏதா டேவ் இப்ப பேசும் பொருளா இருக்குது ட்ரக்ஸ் தான் சரிங்களா படத்துல வந்து முக்கிய

நார்மலாக தான் இருந்தாங்க நல்லாவே இருப்பாங்க திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு மூணு நாள் பேப்பரில் வந்து வந்து ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு வரும் ரொம்ப ஷாக்கா இருக்கும் என்னன்னா ரெண்டு நாளைக்கு கிரவுண்டில் விளையாடிட்டு இருந்தாங்க செஞ்சாங்க எப்படி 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 இவ்வளவு தைரியம் வருது ஃபேக்ட்ரிக்குள்ளே நம்ம உள்ள தான் லைக் இது நான் ஒரு நார்மலா நார்மலா வந்து ஒரு ஆத்திரத்துல ஒரு விஷயங்கள் பண்றது வேறு நிறைய கொலைகளுக்கு பின்னாடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலை பண்றவங்களுக்கு வந்து நிறைய தைரியம் இருந்தது இல்லைண்ணா நம்ம கொலை பண்ணும்போது வந்து தைரியம் இருக்காதுண்ணா அந்த தைரியத்தை வந்து கொடுக்கறது வந்து இந்த போதை தான் வந்து அவங்கள தைரியம் கொடுக்குதுண்ணா அவங்களுக்கு அந்த போதையில மட்டும்தான் அவங்களால வந்து ஒருத்தர் போய் நம்ம பிளான் பண்ணி கொலை பண்ணணும் அப்படின்னா அவங்க அந்த நார்மல் ஸ்டேட்ல வந்து அந்த தைரியமும் வரதில்லை அந்த ஸ்டேட்ல வந்து அவங்களால எந்த டிசிஷன்ஸும் வந்து ப்ராப்பராக எடுக்க முடியறதுண்ணா அதனால இந்த மாதிரி வந்து இந்த இந்த ட்ரக்ஸ் இந்த போதை இந்த மாதிரி பேட் டிசிஷன்ஸ்னால வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து மாறி இருக்குண்ணா அது அன்எக்ஸ்பெக்டடாக மாறி இருக்கு அதனால தானே இது கண்டிப்பாக இதில் நம்ம காட்டுமே தவிர அதனால என்ன பாதிப்புன்னு தான் நம்ம அதிகமாக நம்ம அதனால ஒருத்தனோட லைஃப் எவ்வளோ அன் எவ்வளோ வந்து நார்மலாக இருந்த ஒரு லைஃப் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து இந்த சமுதாயத்தில் வந்து ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு போதோ அதை வந்து நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் நான் மகிதிரஜி உங்களுக்கு இப்போ நீங்கள் ஹீரோ பண்ணியிருக்கீங்க சோஷியல் மீடியாவில் கேள்விப்பட்டோம் இப்போ நீங்க டேரக்ட் வேறு பண்ண போகிறீங்க சரிங்களா இப்போ வந்து இந்த உங்களுக்கு வந்து ஹீரோ நடிக்கிறது பிடிக்குமா டேரக்ட் பண்ணுறது பிடிக்குமா எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும் சரி இப்போ எது வந்து பெஸ்ட்டாக நினைக்கிறீங்க ஆனால் நான் ஹீரோ பண்ணும்போது எனக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு ஒரு ஸ்கிரிப்டுன்னு ஒன்று வருது அதுக்கு டேரக்டர்னு ஒருத்தங்க இருக்காங்க அதை தாண்டி என்னால் வந்துட்டு அங்கே எதுவுமே பண்ண முடியாது அவரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் நான் ஒர்க் பண்ணேன் பட் டெரெக்ஷனில் என்ன நடக்குது அப்படின்னா ரொம்ப கொஞ்ச நான் நிறைய பேர்கிட்ட நான் பழகிட்டிருக்கேன் நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட பழகிட்டிருக்கேன் நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் எனக்கு இருக்குது ஏன்னா அவங்க தான் தேட்டருக்கு வர்றவங்க நிறைய வாட்ச் பண்ணுறாங்க அவங்க கிட்ட பேசும்போது வந்துட்டு அவங்களுக்கு என்கிட்ட பேசும்போது தெரியுது அவங்களுக்கு என்னை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியுது ஸோ நான் டெரெக்ஷனுக்கு வரும்போது மேபி எனக்கு அந்த பவுண்டரிஸ் எதுவுமே இருக்காது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எனக்கு காட்டுறதுக்கான நிறைய ஒரு ஸ்பேஸ் இருக்கும்னு நினைக்கிறாங்க தான் நான் டேரக்ஷனுக்கு வரேங்க தவிர நான் ஒரு டைரக்டர் ஆகணும்ன்றதுலாம் என்னோட இது கடை ஒரு இல்லைண்ணா கண்டிப்பாக தானே நான் வந்துட்டு ஐ பிலாங்ஸ் டு ஆல் த டீம்ண்ணா டீம் நீங்கள் இந்த தமிழ் சினிமாவில் நீங்கள் இந்த டேரக்டர்கிட்ட கேட்டீங்கன்னாலும் உங்கள் டீமில் நான் இருக்கேன் இன்னைக்கு இன்றைக்கி நம்ம தமிழ் சினிமாவில் பெருசாக ஒரு ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட்டு மூவியாக நான் வந்துட்டு இருக்கிற கோட்டோடைய வெங்கட் பிரபு நான் நான் இருக்கேன் அவங்க கூடயும் நான் பழகியிருக்கேன் அவங்க கூடயும் நான் பேசியிருக்கேன் எனக்கு எனக்கு டீம்லாம் எதுவுமே கிடையாதுண்ணா நான் எந்த டீமுக்கு போகிறேனோ என் டீமுக்கு என்னால் என்ன உழைக்க முடியுமோ அதை நான் பார்க்குறேன்

சரி அந்த ஆப்பில் வந்து போயிட்டு எல்லாம் வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னு சொல்லிட்டாங்க நீங்கள் ஆனீங்களா ஒரு வேலை விஜய் சார் வந்து எலெக்ஷன்னா நீ ஓட்டு போடுவீங்களா கண்டிப்பாக அவருக்கு நான் ஓட்டு போடுவேண்ணா மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்களா இல்லை நான் வந்து ஒரு ஓட்டராக இருக்கணுன்றது தானே என்னுடைய ஏன்னா நானே வந்துட்டு நம்ம ரீசன்ட் ப்ரெஸ் மீட்டில் வந்துட்டு நானே சொன்னேன் இந்த மாதிரி எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு நான் அந்த இடத்துல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுங்கன்னு கேட்ட இடத்துல நான் ஒருத்தரை சார்ந்து அவருடைய கட்சியில் வந்து என்ன இணையணும் அப்படின்றது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்காது ஏன்னா வந்துட்டு அன்றைக்கி நான் பேசும்போது அது நான் விஜயநாக்கு மட்டும் நான் பேசல அந்த ஃபங்க்ஷனில் எனக்காக வந்துட்டு போனேன் சீமான் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப கிரேட் லீடராக பார்க்குற அன்புமணி ராமதாஸ் சாருக்காகவும் நான் பேசினேன் அண்ட் கமல் சாருக்காகவும் நான் பேசினேன் நாளைக்கு உதயனா வந்து இருக்கும்போது அவருக்காகவும் நான் பேசினேன் எனக்கு என்ன ஒன்றே ஒன்றுனா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜிஸ் இருக்கு எல்லாருக்குமே நம்ம நாட்டை நல்லா பார்த்துக்கணும் நல்லா திருத்தணுன்ற ஐடியாலஜி இருக்குது அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தான் நான் கேட்குறேனே தவிர எந்த எந்த கட்சி எந்த ஹீரோ எதுவுமே கிடையாதுண்ணா என் வீடு நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும் அவ்வளவுதாண்ணா எனக்கு கண்டிப்பா நான் போடுவேன் நான் அண்ணன் ஏன்னா போடுங்க போடுங்க என்ன சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் போடாம இருக்கேன்னா நான் கண்டிப்பா போடுவேன் நான் கமல் சாருக்கும் போட்டிருக்கேன் விஜயகாந்த் சார்க்கும் போட்டிருக்கேன் நான் அதே மாதிரி வந்து விஜய் நான் போடுவேன் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றேன் நீங்க அதுக்குள்ளார நேற்று அந்த ஆப்பு ஜாமான் ஆயிடுச்சுன்னு சொல்லிருக்கலாம்ல இன்னும் பெரிய பதில் தேவை என்னன்னு நீங்க அப்படி நான் சொன்னேன்னா என்னப்பா தம்பி எஸ்கேப்பா அப்படின்னு நீங்களே என்கிட்ட கேட்பீங்க அதுக்கு நான் வேற பதில் சொல்லணும்

அவன் அதாவது ஐடி பில்ல இருந்தான் சார் சொன்ன மாதிரி ஒரு லட்ச ரூபா சம்பளம் அப்பை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பதிமூணுல அவன் ஜாப்ல இருந்தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிலிம் ஆரம்பித்தான் மதற்கான ஹிஸ்ட்ரியில் அவங்க அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறவன் நாளைக்கு ஃப்யூச்சர் வந்து அவனுக்கு நல்லா இருக்கணும் மேரேஜ் பண்ணணும்னா ஒரு வேலை அதாவது ஒரு ஜாப்ல இருக்கணும் அந்த ஒரு கண்ணோட்டை அப்படியே வச்சுருக்காங்க லேடிஸ் பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்தாவது பொண்ணு கொடுப்பாங்க இருந்தால் பொண்ணு கொடுப்போம் இப்படி ஓப்பனாக பேசக்கூடிய எங்கள் சொந்தக்காரங்கள பேசுறாங்க சார் எங்கள் ரிலேஷனே பார்த்தீங்கன்னா சார் உங்கள் பையன் சினிமாவில் இருக்காரு பொண்ணு கிடைக்காது சார் இப்படியெல்லாம் ஒரு நிறைய அதை பார்த்தீங்கன்னா பொருளாதார விதத்தை விட சார் மனசு நோக்கி நிறைய பேர் என் ரிலேஷன் வந்து பையனுக்கு ஏஜ் ஆகுதுங்க பொண்ணு பார்க்கலாம்னா பையன் என்ன பண்ணுறாரு சார் சினிமா டைரெக்டாக இருக்கார் அது கஷ்டம் சார் ஒரே பேச்சு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டங்க அது என்னடா இந்த ஃபீல்டுலேன்னா அப்படி இது வந்து ஒரு ஃபீல்டு கிடையாது சினிமா ஃபீல்டு கிடையாது நான் அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னேன் சார் நான் நிறைய பேர் சொல்லுவேன் ஒரு அரசியல்வாதி ஒரு சினிமாக்காரன் ரெண்டு பேருக்கு தான் மவுஸ் இருக்குது ஒரு பெரிய கோடீஸ்வரர் ரோடுல இருக்கா டிஃபன் கடை நிற்கிறாங்க யார் எட்டி பார்க்கறதுல ஒரு சின்ன வயசு சினிமாவ ஒரு அஞ்சு ஒரு ஒரு அஞ்சு படத்துல இருக்கிற வந்து நின்னாங்கன்னா கூட்டம் போய் நிற்குது கூட்டம் போய் பார்க்கறதுக்கு போறாங்க அந்த சினிமா உலகத்துக்கு அந்த மவுஸ் இருக்கு அப்படி ஏன் வந்து இவங்க இது மாதிரி சினிமா உலகத்துக்கு வந்து பொண்ணு கிடைக்கிறது இல்லை அது கிடைக்கிறது இல்லைன்னு சொல்ற எங்க பையனை வந்து நீ செய்ப்பா அவனுக்கு என்ன மனசுல தோணுதோ நீ செஞ்சு சாதிச்சு காட்ட அப்படின்னு அந்த முனு சுதந்திரத்தை நான் அவனுக்கு கொடுத்துட்டேன் என்ன வேணா அவன் செய்யிட்டான் அவனுக்கு அதாவது சார் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கு பிடித்த வேலை செய்யும் போது அதுல வந்து எப்படியோ டேலண்ட் இருக்கலாம் ஜாபுக்கு போகிறதோ பிஸ்னஸ் செய்கிறதோ எப்போ வேணும் யாரும் செய்யலாம் ஆனால் இந்த மாதிரி இந்த கலை உலகத்தில் ஒரு வாய்ப்பு கிடச்சி செய்கிறனும் போது அதுக்கு நம்ம பெற்றோர் நம்ம ஆதரவு கொடுத்தேன் சார் சார் மகேந்திரன் சாருக்கும் டேரக்டருக்கும் ஒரே கேள்வி ஜெனிஸ் இந்த படத்துக்கு படத்தை பார்த்துட்டு வாங்கியிருக்கிறாரா என்னென்னு ஒன்று சொல்லுங்கள் அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி உங்கள் ரெண்டு பேருக்கும் யூஏ சர்டிஃபிகேட் எப்போ கிடச்சிது வந்து ஒரு பத்து பஞ்சு நாள் இருக்குமா இல்லை முன்னாடியே வாங்கிட்டீங்களா ஜான்வரிலேயே வாங்கிட்டீங்க ஒருவேளை இப்போ வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அமைக்கும்

எப்போதுமே பார்த்துட்டு தான் பிஸ்னஸ் பேசுவீங்க இல்லையா கண்டிப்பாக இது எப்படி பண்ணியிருக்கு இந்த படம் ஒரு தரமான ஒரு மேக்கிங்ன்றது எல்லோரும் டிப்பிக்கலாக சொல்கிற மாதிரி தாண்டி இது கனெக்ட் ஆச்சுது இப்போது சொன்னாங்க இல்லையா ஆல்ரெடி ஸ்டேஜில் சொன்ன மாதிரி தான் தமிழ் திரையுலகத்தோட இன்னைக்கு ஜெயிச்சுட்டு இருக்கிற தொடர்ந்து ஹிட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிற மேக்ஸிமம் ஹிட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிற ப்ரொடியூசர்ஸோட ஒரு மீட்டிங் ரீசென்ட்லேயே நடந்தது அந்த மீட்டிங்கில் அவங்க ஷேர் பண்ண விஷயம் வந்து அப்படியே இந்த படத்தில் கனெக்ட் ஆச்சு எனக்கு ஒரு படத்துடைய தோற்றம் முதல் பார்வையிலேருந்து அந்த படத்துடைய ட்ரெய்லர் கட்ஸ் பார்க்கும்போது நமக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக பிஸ்னஸ்க்கு மூவ் பண்ணும்போது அதுக்கான சப்போர்ட் கிடைக்கும் அதுதான் நடந்துச்சு நாங்கள் மலேஷியாவுக்கு ஃபஸ்ட்டு ஓவர்சீஸ்க்காக பிச் பண்ணும்போதும் சரி இப்போது ரீசெண்ட்லி தேட்டர்களுக்காக மூவ் பண்ணும்போதும் சரி பாசிட்டிவாக இருக்குது மகேந்திரன் அப்படின்ற ஒரு ஆக்டர் அவரை நாங்களும் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கோம் ரொம்ப கஷ்டமாக இருந்தோம் அவர் ஸ்டேஜில் எமோஷனலாக இருக்கும்போது ஏன்னா ஒரு நல்ல சோல் இப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது வந்துன்றது நிறையா சொன்னீங்க நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க இது டீம் ஃபார்ம் பண்ணுறாருன்றது அப்படி இல்லை கரெக்டாக அமைஞ்சிருக்குது அந்த டேரக்டரும் அதுக்கு டிசர்வ் பண்ணியிருக்காரு அவருக்கிட்டேயும் நான் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன் நல்ல ஒரு நல்ல ஒரு சொல் ஸோ இது ஒரு நல்ல ஒரு டீமோட எஃபெக்ட்டில் ஒரு குறைந்த மீடியம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு நல்ல கண்டென்ட் ஸோ இதை கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணும்னு ஆசை இருந்தது அதுக்காக தான் அதை தொட்டிருக்கும் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க மகேந்திரன் சீக்கிரமாக ஒரு சூப்பர் ஹிட் கொடுப்பாருன்னு நான் ஏன்னா இந்த சென்டிமெண்ட் அதெல்லாம் நிறையா இடத்துல ப்ளே இருக்குது நம்ம அரசியலாக இருந்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு அவரை வந்து பல தடவை சொன்னாங்க இவருக்கு ஜாதகத்தில் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மாவோட ப்ரேயர்ஸ் என்ன சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள் இருக்குது நிறைய வைப்ரேஷனால் அவர் இன்றைக்கி தமிழகத்தை ஆண்டிட்டுருக்காரு அதே மாதிரி திருவிழகத்தை அன்பு தம்பி மகேந்திரனும் அவர் நல்ல இடத்தோட ட்ராவல் பண்ணுவார் ஜெயிப்பார் அந்த பயணத்தில் நாங்கள் இருப்போம்னு சார்

அது கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால ஒரு ரைட்டராக போனேன் விஜய் டிவியில் சகல ரேலைக்கு அதுக்கப்புறம் ஒரு லுல்லு சபாவில் ஆக்ட் பண்ணேன் அப்போது எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து தம்பி மகேந்திரன் தெரியும் நான் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாப்பில் சரி கூப்டாப்பில் அந்த நேரம் கோவிடு கொஞ்சம் இதாக இருந்ததுனால சரி ஒரு ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு திரும்ப அமையும் இந்த வாய்ப்புன்னு சொல்லிட்டு கூப்பிட்டா போயிட்டேன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்ல இல்ல அது என்னன்னா ஒரே இடத்துல அதாவது நான் ஒரு ஆர்டிஸ்டா இருந்தேன் ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் ரைட்டராக போன எனக்கு வந்து வெளியே எனக்கு போகவே முடியல உள்ளே உட்காந்துட்டு அதே சோத மாத்தி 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 ஒரு எட்டு வருஷமா ஏழு வருஷம் கிட்ட பார்த்து மைண்டே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அதனால தான் நான் வெளியே வந்தேனே தவிர நமக்கு வந்து ஒரு ஒரு கிரியேட்டர் ஒரு இதாக ஒரு நடிக்கிறோம் வந்து ஒரு வயலினிஸ்ட் ஒரு கச்சேரிக்கு போயிருந்தோம் நடிச்சுக்கிட்டு இருந்தோம் இவ்வளவு விஷயங்கள் வெறும் ரைட்டிங் மட்டுமே ஒரு இடத்துல உட்கார்ந்ததுனால எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது வெளியே ஃப்ரீ ஆயிட்டேன் வேற ஒன்றும் கிடையாது அதான் உண்மை இதனே வேணாங்கிறது அப்படின்னா அப்படியா அதெல்லாம் ஒன்று கிடையாது பழு கத்தியும் வச்சிருக்கேன் சைட சுற்றி வீடு நன்றி நன்றி